நாகசதுர்த்தி மகா கணபதி பூஜை. நாகசதுர்த்தி பூஜையின் முக்கியத்துவம். நாகசதுர்த்தி என்பது நாகதேவர்கள் மற்றும் பிறநாள் வினை காரணமாக ஏற்படும் நாகதோஷம் அல்லது குலதோஷம் போன்றவற்றை தீர்க்கும் புனித நாள். குறிப்பாக பாம்பு கனவு, சந்ததி தடை, திருமண தடை போன்ற பிரச்சனைகளுக்கு தீர்வு தரும் நாளாக இது கருதப்படுகிறது. 2025ஆம் ஆண்டு ஜூலை 28 திங்கட்கிழமை சதுர்த்தி திதி அதிகாலை 1:24 தொடங்கி அன்று இரவு முழுவதும் இருக்கிறது. இந்த நாளில் செய்ய வேண்டிய பூஜை முறைகள். முதலில் நாகராஜா மந்திரம். ஓம் நமோ நாகராஜாய நமக. இந்த மந்திரம் 21 முறை பாராயணம் பண்ணும். பின்பு மகா கணபதி மந்திரம். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கங்கணபதிய நமக. இந்த மந்திரம் 21 முறை பாராயணம் பண்ணவும். நாகபஞ்சமி சதுர்த்தி விரத பூஜை. நாகப்பாம்பு பித்தளை சிலை அல்லது பூமியில் நாக வடிவம் வரைந்து அதன் நடுவே மகாகணபதி விக்கிரகம் அல்லது மஞ்சளில் பிள்ளையார் படுத்து வைக்க வேண்டும். பிறகு அஷ்டதிக் பாலகர் மந்திரம் 21 முறை பாராயணம் பண்ணவும். ஓம் ஈசனாய நமக, ஓம் ஆக்னேயாய நமக, ஓம் யமாயாய நமக, ஓம் நைருத்தாய நமக, ஓம் வருணாய நமக, ஓம் வாயுவே நமக, ஓம் குபேராய நமக, ஓம் இந்திராய நமக. இந்த மந்திரம் பாராயணம் பண்ணும். பிறகு மகா கணபதி மந்திரம் 108 முறை பாராயணம் பண்ணவும். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கங்கணபதிய நமோ நமக. பிறகு மகா கணபதியின் அஷ்டோத்திரம் பாராயணம் பண்ணவும். ஓம் விக்னேஸ்வராய நமக, ஓம் லம்போதராய நமக, ஓம் விநாயகாய நமக, ஓம் ஏகந்தாய நமக. இதுபோல் வரிசையாக சொல்லி பாராயணம் பண்ணி அர்ச்சனை பண்ணவும். விநாயகருக்கு செவ்வாழை பழம், வெள்ளருக்கு மாலை, அரும்புல், கொழுக்கட்டை, வெல்லம், பாசிப்பேறு இவை பிடித்தவை. இவை அவருக்கு படையலாக வைக்கவும். 5 மண் விளக்கில் நெய் தீபம் ஏற்றி பூஜை செய்யவும். விநாயகரை வழங்கும் பொழுது இந்த ஸ்லோகம் பாராயணம். வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரபோ நிர்விக்னம் குருவே தேவோ சர்வகாரேஷு சர்வதா. இந்த மந்திரம் 21 முறை பாராயணம் பண்ணுவோம். பிறகு நாகபூஜை மந்திரம். ஓம் நமோ அஸ்து சர்ப்பேப்யோ ஏகே சப்ரித்வம் விரகயே அந்தரிக்ஷயே திவிதேப்ய சர்வேப்யோ நமக நமக. இந்த மந்திரம் 21 முறை பாராயணம் பண்ணவும். நாகப்பாம்பு விரத முறைகள். பித்தளை நாக சிலை வைத்து பால் அபிஷேகம் பண்ணவும். மலர் கொண்டு அர்ச்சனை பண்ணவும்.
பால், பழங்கள், வெற்றிலை பாக்கு சமர்ப்பிக்கவும். நாகப்பாம்புக்கு தாமரைப்பூ, நீலக்கடம்பு, துப்பரிசு, நாகரிக மல்லிகை போன்ற பூக்கள் சாற்ற வேண்டும். தோஷ நிவாரண ஸ்லோகங்கள். நாகதோஷ நிவாரண மந்திரம். ஓம் அனந்தாய நமக, ஓம் வாசுகாய நமக, ஓம் தக்ஷகாய நமக, ஓம் காளியாய நமக, ஓம் பத்மநாபாய நமக, ஓம் மகாபாலாய நமக. இந்த மந்திரம் 21 முறை பாராயணம் பண்ணவும். பாம்பு கனவுக்கு பரிகார ஸ்லோகங்கள். யஸ்ய ஸ்மரண மாத்திரனே நாகதோஷம் வினஷ்யதி ச பந்தவஸ்ய யதா பூத்வா மோக்ஷம் யாதி ந சாண்டசா. இந்த மந்திரம் 21 முறை பாராயணம் பண்ணவும். நாகக்ஷேத்திரங்கள் சிறப்பு வழிபாடு செய்யலாம். திருநாகேஸ்வரம், நாகர்கோவில், கும்பகோணம், ராமேஸ்வரம், நயினார் கோவில் இந்த ஸ்தலங்களுக்கு சென்று வழிபாடு பண்ணும். நாகப்பட்டினம் நாகநாதர் கோயிலும் வழிபாடு பண்ணவும். விரதவதி வெள்ளை வேஷ்டி, பெண்கள் பட்டு புடவை அணிவும். காலை பூஜை சிறந்தது. காலை 6 மணி முதல் 8 மணி வரையே. விரத நாளில் முடிந்த அளவு உணவருந்தாமல் பால் பழம் மட்டும் எடுத்துக்கொள்ள வேண்டும். இரவு பூஜைக்கு பிறகே உணவருந்த வேண்டும். இந்த பூஜையின் பலன்கள்: திருமண தடைகள் நீங்கும், நாகதோஷம் பாம்பு கனவு நீங்கும், சந்ததி குழந்தை பிராப்தி கிடைக்கும், வாக்கு சக்தி செல்வ விஷயம் வரும், அகால மரணம் ராகு கேது தோஷம் நீங்கும். முடிவில் நாகசக்தி மந்திரம் 21 முறை பாராயணம் பண்ணவும். ஓம் நாகேஸ்வராய நமக, ஓம் விஸ்வதராய நமக, ஓம் பாம்பேஸ்வராய நமக, ஓம் அனந்தநாகாய நமக, ஓம் சக்தி நாகாய நமக. இந்த மந்திரங்கள் 21 முறை பாராயணம் பண்ணவும். இந்த பூஜையை உங்கள் வீடு, வணிகம், குடும்ப நன்மை பெறும் வகையில் செய்யுங்கள். வீடியோவை லைக் பண்ணுங்கள், பகிர மற்றவர்களுக்கும் நன்மை அடைய வழி செய்யுங்கள். உங்களுக்கு ஒரு நன்மை கிடைத்தால் கமெண்ட் பண்ணுங்கள். வராகி கணபதி அருளால் இன்னும் பலர் காக்கப்படுகின்றனர். இது போன்ற பரிகார பூஜை வழிமுறைகள், ஜோதிட நிவாரணங்கள், வராகி, கணபதி, மாரியம்மன், ஹனுமான் அபரிமித ஆன்மீக தகவலுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறந்து விடாதீர்கள். அனைவரும் நாகசதுர்த்தி மகா கணபதி பேரருள் பெற்று வாழ்க வளமுடன். பரமக்குடியிலிருந்து ஸ்ரீ வராகிமேந்தன் மணிகண்டன். வணக்கம்.